பெரிதும் அனுகூலமுமான கதவு திறக்கப்பட்டிருக்கும், பயப்படாதே. ஒன்று கொரிந்தியர் பதினாறு ஒன்பது. ஏனெனில் இங்கே பெரிதும் அனுகூலமுமான கதவு எனக்கு திறக்கப்பட்டிருக்கிறது, விரோதம் செய்கிறவர்களும் அநேகர் இருக்கிறார்கள். நமது வாழ்வில் பெரும்பாலும் தடைகளே அதிகமாக காணப்படுகின்றன. பெரிதும் அனுகூலமான கதவு திறக்கப்பட்டு எல்லாமே விரும்புகிறபடி நடந்தால் எப்படி இருக்கும்? எல்லா காலத்திலும் இப்படி ஒரு சூழ்நிலை ஏற்படாது. ஆனாலும் இப்படிப்பட்ட சூழ்நிலை ஏற்படாமலும் போகாது. பவுல் ஊழியத்தில் பல தடைகளை சந்தித்தவர். ஆனாலும் அவர் இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை வெளிப்படுத்தும்படி ஊழியத்திலே அனுகூலமான சூழ்நிலை ஏற்படத்தான் செய்திருக்கிறது. சில இடங்களில் அவரை அடித்து போட்டிருக்கிறார்கள். அவர் செத்தே போய்விட்டார் என்று சொல்லி அடித்து போட்டுவிட்டு கூட சென்றிருக்கின்றனர். இப்படிப்பட்ட பல சூழ்நிலைகள் காணப்பட்டாலும் அவருக்கு கதவு திறக்கப்பட்டிருக்கும் சூழ்நிலையும் காணப்பட்டிருக்கிறது. அப்படி பெரிய அனுகூலமான கதவு திறந்திருந்தாலும் விரோதம் செய்கிறவர்களும் அநேகர் இருக்கிறார்கள் என்று இதே வசனத்தில் சொல்லத்தான் செய்திருக்கிறார். ஒரு பக்கம் அனுகூலம், இன்னொரு பக்கம் விரோதம். இதுதான் வாழ்க்கையின் யதார்த்தம். எல்லோரும் நம்மை ஏற்றுக்கொள்வார்கள் என்று சொல்ல முடியாது. எந்த அளவிற்கு நம்மை ஏற்றுக்கொள்கிறவர்கள் இருக்கிறார்களோ அந்த அளவிற்கு நமக்கு விரோதம் செய்யும் எதிர்ப்பாளர்களும் இருக்கத்தான் செய்வார்கள். விரோதம் செய்கிறவர்களை பார்த்து நாம் பரலோக ராஜ்யத்தை இழந்து போய்விடக்கூடாது. பவுலுக்கு இந்த பெரிதும் அனுகூலமுமான கதவு திறக்கப்பட்டிருந்த இடம் எதுவென்றால் எபேசு பட்டணம். அதனால் அங்கே அதிக நாட்கள் தங்கியிருந்து ஊழியம் செய்தார். அங்கிருந்துதான் கொரிந்தியருக்கு இந்த நிருபத்தை எழுதுகிறார். தேவன் அப்படிப்பட்ட பெரிதும் அனுகூலமுமான கதவை திறக்கவில்லை என்றால் அவரால் அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஊழியத்தை செய்திருக்க முடியாது. எபேசு பட்டணத்து மக்களும் அதற்கு உறுதுணையாக இருந்தார்கள். அந்த பட்டணத்திற்காகவும் நாம் கர்த்தரை துதிக்க வேண்டும். பெரிதும் அனுகூலமுமான கதவை திறந்து கொடுத்த ஜனங்கள் உண்மையிலேயே ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்கள்தான். கர்த்தர் எந்த ஜனத்தையும் தெரிந்து கொண்டு பெரிதும் அனுகூலமுமான கதவை திறந்து கொடுப்பார் என்பதை மறந்து போகாதிருங்கள். உங்களுக்கு முன்பாக எல்லா கதவுகளும் அடைபட்டு விரோதம் செய்கிறவர்களே அதிகமாக உள்ளது போல காணப்படுகிறதா? பயப்படாதிருங்கள். எங்கிருந்து வேண்டுமானாலும் உங்களுக்கு கதவுகள் திறக்கப்படும். மேலான அனுபவத்தை பெறுவீர்கள். பயப்படாதிருங்கள். ஆமென்.